vinayagar chadurthi வரப்போது இந்த வாரம் ஃபுல்லாகவே kolukkattai recipe தாங்க அப்லோட் பண்ண போகிறேன். ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரெசிபியாக பிடி kolukkattai ரொம்ப சாஃப்டாக எவ்வளோ நேரம் ஆனாலும் பஞ்சு போல் இருக்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிடி kolukkattai செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு இடியாப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் எடுத்துக்கிறது இடியாப்ப மாவாக இருந்தால் வறுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். வெறும் பச்சரிசி மாவாக இருந்தால் கொஞ்சம் சூடு காட்டிக்கோங்க கை பொறுக்கிற அளவுக்கு. அப்போ தான் kolukkattai வந்து சாஃப்டாக வரும். நல்லா வறுத்துட்டேங்க நான். இப்போ கை பொறுக்கிற சூடு இருக்குது, எடுத்து இன்னொரு பவுலில் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க, இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். kolukkattai நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வறுத்து விட்டுட்டுருங்க. இந்த கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு அரை கப்பு கரும்பு சர்க்கரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெல்லமாக இருந்தால் கரைச்சி அதில் இருக்கிற தூசெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் எந்த விதமான தூசோ கல்லும் இருக்காது, அதனால் அப்படியே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுட்டு அந்த தேங்காயும் கரும்பு சர்க்கரையும் கலந்து வந்துடணும். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடர். அடுத்தது நல்லா கலந்துட்டு ஒரு கொதிக்கிற சுடு தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பாவாக வரல, அதனால கரைஞ்சி வந்துருச்சுன்னா பாகா நல்லா வருங்க. நான் அதனால அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரே ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம், சாமிக்கு படைக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக பச்சை கற்பூரம் சேர்த்தணும், அதனால் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற kolukkattai மாவை இதோடு சேர்த்துட்டு, அதாவது பச்சரிசி மாவை நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. இந்த ஸ்டேஜில் நான் உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கொதிக்கிற சுடு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணுங்க. தேங்காய் பச்சரிசி மாவு எல்லாம் ஒன்றா கலந்து வந்துடணும். நெய் வேணும்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். மாவு பர்ஃபெக்டாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். கையில் தொட்டால் மாவு உருண்டு வரணும். அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. இல்லைன்னா மாவு இன்னும் பச்சையாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்லா ஆற விட்டுட்டு எந்த ஷேப்பில் kolukkattai வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி பிடி கொழுக்கட்டைங்கிறத கையில் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிருக்கேன். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணும்னாலும் ரவுண்ட் ஷேப்பு பிசைஞ்சிக்கலாம். இந்த பிடி kolukkattai பிள்ளையாருக்கு ரொம்பவே பிடிச்சது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்திங்கிற பிளேலிஸ்ட்டில் நிறைய kolukkattai recipe போட்டிருக்கேன். இந்த இயர் இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிபி. நீங்கள் பார்த்துட்டு என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் ஷேப்பாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் அந்த பிளேட்டில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வேகிறதுக்கு வச்சுட்டு மூடி போட்டு வச்சுட்டு நம்ம ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய kolukkattai recipe வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. kolukkattai வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்படி நம்ம தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டக்கூடாதுங்க. அப்படி இருந்தால் kolukkattai பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த kolukkattai எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் இந்த kolukkattaiயை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல kolukkattai recipe வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.